வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி புரட்டாசி மாதத்தில் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. எல்லாம் இருந்துச்சு. காலைல பிரம்ம முகூர்த்த பூஜையில் இன்றைக்கி 15வது நாள் வேறு. எடுத்து எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு காலையில் எடுத்து எல்லாம் வச்சுட்டு போய் தான் வாசலெல்லாம் பெருக்கி கோலம் போடலான்ட்டு போனேன். எப்பயுமே வாசல் தெளிக்கும்போது நம்ம வெறும் தண்ணியை தான் தெளிப்போம், தெளிக்கக்கூடாது. அந்த மாதிரி வெறும் தண்ணி தெளிக்காமல் மஞ்சள் பொடி போட்டு தெளிக்கலாம். முன்னாடியெல்லாம் சாணி வச்சு சாணம் வச்சு தான் கரைச்சி தெளித்து கோலம் போடுவாங்க. இப்போ எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. எல்லார் வாசல்லையுமே சிமெண்ட்டுகளை போட்டுறதுனால சாணி போட முடியாது. நம்ம மஞ்சத்தூளை கொஞ்சம் கூட கொஞ்சமாக போட்டு அதில் கலக்கி விட்டு காலையில் தெளிக்கிறது நல்லது. மற்ற நாளைக்கு முடியாட்டாலும் வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும்னாலும் அந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு வாசல் தெளிக்கிறது நல்லது. நான் வந்து தினம் போட்டுருவேன், கொஞ்சமாக போட்டு தெளித்து கோலம் போட்டு வந்துடுவேன். எல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு வந்தாச்சு. வந்து இன்றைக்கி வந்து பருப்பு சாதம், உளுந்தம்பருப்பு சாதம் போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 100 கிராம் உளுந்தம்பருப்பு, 100 கிராம் அரிசி, ரெண்டுமே சமசமமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். பருப்பும் அரிசியும் போட்டு தேங்காய் ஒரு முடி தேங்காய் திருக்கி போட்டாச்சு. இஞ்சி, வெள்ளைப்பூடு, வத்தல், பெருங்காயம், சீரகம் எல்லாமே போட்டு எல்லாம் வச்சு விட்டுட்டு அதோட எள்ளு துவையல் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கும் அதையும் எடுத்து வச்சுட்டேன். எள்ளு துவையலுக்கும் நம்ம புளி போட்டு அரைக்கலாம். அதையே நம்ம தாளித்தாலும் தோசைக்கும் சாதம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், அது நல்லா இருக்கும். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. சாதம் எடுத்து இறக்குன உடனே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி விட்டு அதை உளுந்தம்பருப்பு சாதம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எடுத்து வச்சாச்சு. மதியத்துக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு புடலங்காய் வந்து பொரியல் பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். புடலங்காய் வந்து சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இதை வந்து நல்லா கழுவிடணும். ஃபஸ்ட்டே கத்தியை வச்சு நல்லா இலச்சி கழுவிட்டு ரெண்டாவது நறுக்குனதுக்கப்புறமும் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுனோம்னா அந்த வாடை வராது. சில பேருக்கு அந்த வாடை பிடிக்காதனால சாப்பிட மாட்டாங்க. அந்த வாடையெல்லாம் போகணுங்கிறதுனால உப்பு போட்டு நல்லா சட்டியில் போட்டு தேய்ச்சி கழுவுனோம்னா நல்லா அந்த வாடையே வராது. பொரியல் பண்ணியாச்சு. கொஞ்சமாக பாசிப்பருப்பும் போட்டு பொரியல் பண்ணி தேங்காய் பூ போட்டு இறக்கியாச்சு. இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய்.